திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யணும்னு நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருந்துருக்கணும்? அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைஞ்சிருக்கணும். ஒருங்கிணையாம தான் தோல்வியவே அதிமுக சந்திக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்ன நடந்தது? மிகப்பெரிய தோல்வியை தானே சந்தித்தோம். தோல்வியை சந்தித்த பிறகுமே எடப்பாடி பழனிசாமிக்கு புத்தி வரலை, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தாருன்னா அவர்கள் வந்து வெகுண்டு எழ மாட்டாங்களா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறது என்ன? அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், வெற்றி பெறணும், திமுகவை வீழ்த்தணும் சொல்லி தானே கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து வந்து சொல்லிட்டே இருக்காங்க. தேர்தல் தோல்விக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தினந்தோறும் செய்தியாளர் சந்திப்பில் சொல்றது பூராமே ஒருங்கிணைப்பதற்கான வேலைகளை பாருங்க அப்படின்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு? ஒருங்கிணைக்கவே மாட்டேன், ஒருங்கிணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறாரு. இதை யாராவது ஒருத்தர் சொல்லி ஆகணும் இல்லையா? மக்கள்கிட்ட சொல்லி ஆகணும் இல்லையா? நம்ம கட்சி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, நம்ம ஒருங்கிணைந்து தான் ஆகணும், ஒருங்கிணையிலைன்னா வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பொதுமக்களாக இருக்கட்டும் தொண்டர்களாக இருக்கட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் திரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து உரத்த குரல் கொடுத்தாங்க. அதிமுக கண்டிப்பாக ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்தாதான் வெற்றி அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொன்னாங்க. எல்லாரும் எதிர்பார்க்கறது அதுதானங்க. திமுக என்ன மக்களுக்கான ஆட்சியாவா நடக்குது? இல்லை மக்கள் பேராதரவு பெற்று இந்த திமுக வந்து ஆட்சி நடக்குதா? எப்போ எலெக்ஷன் வரும் திமுகவை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் நான் அதிமுகவை ஒருங்கிணைக்க மாட்டேன், நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிருவேன் அப்படின்னா இது என்ன சாத்தியமா? அது திமுக வந்து வீழ்த்த முடியுமா? திமுக வந்து எப்படி பெரிய ஒரு கூட்டணியை வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியிலேருந்து ஒருத்தராவது எடப்பாடி பழனிசாமி நம்பி நாங்கள் உங்களோட கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்களா? இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களும் அதை தான் சொல்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மூன்றாண்டு காலமும் அதை வலியுறுத்திட்டே வர்றாங்க. எதையும் கேட்க மாட்டேன், வச்சா குடுமி சரச்சா மொட்டை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தா இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்ல பேசுகிற வார்த்தைகளை நீங்கள் பார்த்துட்டு தானே இருப்பீங்க. யாருக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக வந்து நடந்துக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் பொதுச் செயலாளர், அதை ஒற்றை தலைமைன்னு சொல்லி ஆசைப்பட்ட நாளில் இருந்து இன்று வரையும் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி யாருக்காவது விசுவாசமா ஒரு நம்பிக்கைக்குரியவராக நடந்துக்கிட்டாரா? எல்லாத்துக்குமே வந்து துரோகம் தானே செஞ்சிருக்கிறாரு. இப்போ அதிமுகவுடைய கட்சி பிளவுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தானே. நம்மளால இந்த கட்சி வந்து பிளவுபட்டுருச்சு, நம்ம தலைமையில வந்து நம்ம வெற்றி பெற முடியலை, நம்ம வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அந்த எண்ணத்தில் செயல்பட்டு இன்னைக்கு வந்து தொண்டர்களை பூராத்தையும் ஒருங்கிணைந்து கட்சியில் விலகி இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பூரா ஒருங்கிணைந்து நாம் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு துளியும் கூட எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லை.
திமுக வந்து வீழ்த்துவேன், அதிமுகவுடைய ஆட்சியை கொண்டு வரேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம்தான். மக்களை நம்ப வைக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி தான் இந்த சுற்றுப்பயணங்கிற ஒரு நாடகத்தையே வந்து நடத்துறாரு. இது மக்களுக்கு புரியாமலா இருக்குது? இன்னைக்கு எல்லாருமே வந்து வெகுண்டல ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் தொண்டர்கள் மத்தியில் ஒரு புரட்சியை வந்து வெடிச்சிருச்சு. ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிவிட்டு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நக்கல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு த அதிமுகவை பொறுத்தளவு எடப்பாடி பழனிசாமியே வந்து பொதுச் செயலாளராக வந்து இருக்கட்டும், அப்போ தான் எங்கள் வேலை சுலபமாக முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போ எப்படி அரசியலை நடத்திட்டு போறாருன்னு பாருங்களேன் எடப்பாடி பழனிசாமி. அப்போ தொடர்ந்து வந்து அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக நீடிச்சா நமக்கு எந்த கவலையும் இல்லை, ஈஸியாக நம்ம வந்து வெற்றி பெற்றலாம். இன்னைக்கு அதிமுகவுமே அந்த சூழ்நிலை தானே இருக்குது. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா, ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இப்படி வந்து ஒரு பிரிவுகளாக வந்து இருக்கும்போது இந்த அதிமுகவுடைய வாக்குகள் பிரியும் போது திமுகவுக்கு லாபம் தானே. இது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டாரா? முதலமைச்சர் ஆகணும்னு சொல்ற ஒரு கனவு இருக்குல்ல, அவர் முதலமைச்சர் ஆகணும், நம்ம வந்து அரியணையில் ஏறணும் ஒரு கனவு இருக்குல்ல, அந்த கனவை எப்படி நிறைவேற்றுவார்? தான் தலையிலேயே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிறார். எல்லாரும் சொல்லியும் அவர் வந்து கேட்க மாட்டேங்கிறார், ஒருங்கிணைக்க மாட்டோம் அப்படிங்கிறார். ஒருங்கிணைக்காம நீங்க எப்படி அரசியலை நகர்த்தி கொண்டு போவீங்க? அதிமுகவை ஒருங்கிணைக்காம எடப்பாடி பழனிசாமி எப்படி அரசியல் தேர்தல் அரசியலை வந்து நகர்த்தி கொண்டு போவார்? எடப்பாடி பழனிசாமி மட்டும் சுற்றுப்பயணம் போனால் அதிமுக வந்து ஜெயிச்சிருமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, இரட்டை இலை சின்னம், இதை காட்டினாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ புரட்சித் தலைவி அம்மா மாதிரியோ என்ன ஒரு மாஸ் லீடரா? இல்லை இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்காக ஓட்டு விழுக போகுது. அந்த இரட்டை இலை சின்னம் அவர் கைக்குள்ளே இருந்தால் மட்டும்தானே அந்த இரட்டை இலை சின்னத்துக்காக ஓட்டு விழுகும். அப்போ இந்த இரட்டை இலை சின்னமே இன்னைக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிச்சிருந்துருக்கணும்? எல்லாரையுமே ஒருங்கிணைத்து வாங்க, நம்ம வந்து இந்த தேர்தலை சந்திப்போம், திமுக வந்து வீழ்த்தி அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வருவோம், அதற்காக நம்ம வந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதையெல்லாம் வந்து எடுத்து நம்ம தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவோம், மக்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி போனால் பரவாயில்லை. அதை பற்றி அவர் யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. இதில் வேற எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். அது ஒவ்வொரு இடங்களும் என்ன சொல்கிறாரு, நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சது ஒரு சிலருக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. நீங்கள் கூட்டணி வச்ச கட்சிகள் வந்து எத்தனை சதவீத வாக்குகள் வச்சுருக்கிறாங்க? இப்போ என்டிஏ கூட்டணியிலேருந்து ஒவ்வொருத்தராக வெளியில் வந்துட்டாங்க.
இப்போ அதிமுகவும் பிஜேபி ரெண்டு பேரும் தான் கூட்டணியில் இருக்குது. இந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு கட்சி வந்து இணைஞ்சிருக்காங்களான்னா அதுவுமே கிடையாது. அதிமுகங்கிறது பெரிய ஆலமரம். அதில் வந்து தொண்டர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் அந்த ஆலமர நிழலில் உட்காந்து எந்திரிச்சிட்டு போனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? ஆலமரத்தில் இருக்கிற கிளைகளை பூராத்தையும் வெட்டி எடுக்கிறார். வெறும் மரமாக, இலைகள் இல்லாமல் வெறும் மரமாக நின்று அதில் எத்தனை பேர் நின்று அதில் அந்த நிழலில் வந்து நிற்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதிமுக இணைப்புக்கு எல்லாருமே வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை முட்டுக்கட்டை போட்டு அதை தடுத்து எல்லா வேலையும் செய்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி நான் மட்டும் தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறாருல, எதை வச்சு அவர் வெற்றி பெறுவாருன்னு தான் கேட்குறேன். மக்கள் மத்தியில் நமக்கான ஒரு செல்வாக்கு இருந்தது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத ஏற்றுக்கலாம். மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்குங்கிறது கிடையாது. இப்போ அவர் நடந்து முடிந்த, அவர் தலைமையில் நடந்து முடிந்த அந்த தேர்தலை புறம் பார்த்தீங்கன்னாலே அது மிகப்பெரிய சான்று. ஏதாவது ஒன்று வெற்றியை கொடுத்து தொண்டர்களை சந்தோஷப்படுத்தியிருந்தா பரவாயில்ல. இப்போ வர வர எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, தோல்விக்கு வந்து தொண்டர்களை வந்து பழக்கப்படுத்துறாரு. அதை தான் ஐயா ஓபிஎஸ் அவர் கூட சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை அனைத்து தேர்தலையும் வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்கு, இந்த தோல்விக்கு வந்து தொண்டர்களை பழக்கப்படுத்துறாரு, இது நியாயமற்றது அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவரோட ஒரு அறிக்கை கூட வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதத்தினால தான் அதிமுக இவ்வளவு பிரிவுகளை வந்து பிரிஞ்சிருக்குது. ஏதாவது ஒரு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்காரா? அப்படி எந்த தேர்தல்லையுமே வெற்றி பெறாமல் சந்தித்த தேர்தல் அனைத்திலுமே தோல்வியை தழுவின எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்க முடியும்? ஒரு பொதுச் செயலாளர் என்ன, புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆளுமைங்கிறது இங்கே இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் யாருக்குமே வந்து இருந்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுமை, எதிர்கட்சியினரை கூட கவரக்கூடிய ஒரு ஆளுமை. இன்னைக்கு வந்து என் தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் நேரம் புரட்சி தலைவி அம்மா இருந்திருந்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் ஒலிக்குதான் என்ன? அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மா தானே சட்டசபையில் சொன்னாங்க, எனக்கு பின்னாலும் இன்னும் நூறாண்டு காலம் மக்களுக்காகவே இயங்கும் இந்த அதிமுக அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்போ அவர்களுடைய கனவை நனவாக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமியுடைய கன கடமை தானே. அந்த கடமையிலிருந்து அவர் தவறாருல்ல. அப்போ அதிமுக ஒருங்கிணைக்க கூடாது, தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்னா இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கு அப்படின்னா எந்த வழியும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ண போகும்போது தன்னை எம்ஜிஆரா நினச்சிக்கிட்டு, தன்னை ஒரு புரட்சி தலைவியாக நினச்சிக்கிட்டு மக்கள் மத்தியில் அவர் வந்து பேசினாலும் மக்கள் நம்பணும்ல எடப்பாடி பழனிசாமியை, மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. மொத்தத்தில் ஒரு தலைமையை வந்து மக்களும் நம்பணும், தொண்டர்களும் நம்பணும். இந்த ரெண்டு பேரும் நம்பினா தான் அந்த கட்சிக்கு வெற்றியே கிடைக்கும். இங்கே இப்போ எடப்பாடி பழனிசாமி யாரும் நம்ப தயாராக இல்லை. அப்படி இருக்கிறப்ப வெற்றி வந்து சாத்தியமா?
பரவலாக என்ன பேச்சு அடிபடுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக இணைப்புக்கு ஒத்துக்கிறல அப்படின்னா அவரை அப்படியே பூ போல தூக்கி இன்னொரு இடத்துல வச்சுட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்து அம்மாவினுடைய ஆட்சியை அமைப்பதற்கு இன்னைக்கு தொண்டர்களும் தயாராகிட்டாங்க, பொதுமக்களும் தயாராகிட்டாங்க, இன்னைக்கு கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து தயாராகிட்டாங்க. ஒரு மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைமை அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து கூவலாம், எங்கள் வந்து கட்சி வந்து கட்டுக்கோப்பாக இருக்குது பார்த்தீங்களா, நாங்கள் வந்து ஒவ்வொருத்தராக வந்து கட்சிக்கு எதிராக செயல்படுறவங்க பூராத்தையும் நாங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்னா, கட்சிக்கு எதிராக செயல்படுறவங்க கட்சியை விட்டு நீக்கல எடப்பாடி பழனிசாமி. கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள பூராத்தையும் எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கிறாரு, பொறுப்புகளை விட்டு நீக்கிறார். இதுவா ஒரு ஆளுமை? இந்த ஆளுமை நம்பி யாராவது ஓட்டு போடுவாங்களா? நன்றி, வணக்கம்.